ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லாரும் நல்லாயிருக்கோம். போன வாரம் ஃபுல்லும் ஒரே பிரியாணி வாரமாக தான் போச்சு. ஆமாங்க, லாஸ்ட் வீக் ஃபுல்லும் நான் சென்னைக்கு போயிட்டு வர மாதிரி இருந்துச்சு. விருந்து பிரியாணி விருந்தாக தான் இருந்தது. சரி, வீட்டில் சமைக்கவே இல்லை. சரி, இன்றைக்கி நம்ம எப்படியாவது மீன் குழம்பு வச்சிடணும்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி காலையிலேயே நாங்கள் கிளம்பி ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போயிட்டோம். எங்கள் ஊர் ஃபிஷ் மார்க்கெட்டை பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுதான் வெள்ளங்கார தர்காங்கிறது. இது ரொம்ப ஃபேமஸ் தர்கா. இது வீராண ஏரி தண்ணி இந்த பாலம் வழியாக தான் போகும். சிதம்பரம் சைடு போகும். இது இங்கேருந்து சென்னைக்கே போகுது தண்ணி. இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். எவ்வளோ க்ரௌடை பாருங்கள். பொங்கலுங்கிறதுனால நிறைய மீன் வந்துருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக வந்துருந்துச்சு. மீன், நண்டு, எறா. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. நாங்கள் ஒவ்வொன்றா ரேட்டு விசாரிச்சிட்டு இருந்தோம். நண்டுலாம் கிலோ 500 ரூவான்னு சொன்னாங்க. இந்த அக்காட்ட தான் நாங்கள் வாங்கினோம். இந்த அக்கா என்னை கேமராவை பார்த்தோன்னே ஒரு பாட்டே பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஷையாகவும் இருந்துச்சு, பாட்டும் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கேமரா எடுக்கிறத அவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி, இறால் எவ்வளோக்கான்னு சொல்லி கேட்டு ஒரு ஹாஃப் கேஜி இறால் வாங்கிட்டோம். அப்புறம் காணக்கத்தை மீன் வாங்கிக்கிட்டோம், மத்தி மீன் வாங்கிக்கிட்டோம். சரி, வாங்கிட்டு வெஜிடபிள் வாங்கலான்னு வந்தோம். பாருங்கள், நர்சரியை பாருங்கள். எனக்கு நர்சரியை பார்த்தாலே எனக்கு ஒரு ஆசை வந்துடும். எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எல்லா பூவும் இருந்துச்சு. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குரோட்டன்ஸ்லாம் அதிகமாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரி, இந்த அக்காட்ட வந்து ஹாஃப் கேஜி உருளைக்கிழங்கு வாங்கிக்கிட்டோம். பொங்கலுங்கிறதுனால மொதல் நாளே வச்சுட்டாங்க இங்கே சந்தை. எப்போதும் சனிக்கிழமை தான் சந்தை இருக்கும் லால்பேட்டையில். பொங்கலுங்கிறதுனால இதை முன்கூட்டியே நம்ம வச்சுட்டாங்க. எவ்வளோ கூட்டத்தை பாருங்கள். இதாங்க எங்கள் ஊர் சந்தை. இது சனிக்கிழமை தான் வைப்பாங்க. இது பொங்கலுங்கிறதுனால முன்கூட்டியே வச்சுட்டாங்க. வெஜிடபிள்ஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எங்கள் சிஸ்டர் கத்திரிக்காய் எடுக்கிறாங்க. அங்கே கரும்பு பாருங்கள், கரும்பு எல்லாம் பொங்கலுங்கிறதுனால கரும்பு நிறைய பேர் நிறுத்தி வாங்கிட்டு போனாங்க. வெங்காயம் வாங்கிக்கிட்டோம். பொங்கலுங்கிறதுனால கொஞ்சம் கூட தான் இருந்துச்சு ரேட்லாம். பூ பாருங்கள், சாமந்தி பூ.
பொங்கலுங்கிறதுனால சாமந்தி பூ நிறையா இருந்துச்சு. மஞ்சள் கொத்து வச்சுருந்தாங்க. பொங்கலை முன்னிட்டு நிறைய மஞ்சள் கொத்து இருந்துச்சு. எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்.